Bigg Boss லைவ்ல கமருதீன் பார்வதி கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் போது அங்க ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதை பத்தியும் பார்க்கலாம். அடுத்து அரோரா போய் ஒரு மன்னிப்பு வேற கேட்டிருக்காங்க பார்வதி கிட்ட, அதோட கான்டெக்ட் என்ன? கானா வினோத் மற்றும் Subiksha கிட்டயே ஒரு மோதல், அந்த மோதல், அப்புறம் பார்வதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சாண்ட்ரா, இவங்களுக்குள்ள நிறைய டிஸ்கஷன் போச்சு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்கள் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். மொதல் விஷயம், நிறைய பேர் கமெண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க, அரோரா என்ன பண்ணிட்டாங்க, அரோரா ஒன்றும் கிழிக்கலையே, ஒன்றும் பண்ணலையே அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருப்பீங்க. திருத்தம் மக்களே, திருத்தம். அதுல அரோரா மேல ஒரு தப்பு இருக்கு. அதுல அந்த பேட் டச்சுன்ற கான்செப்டை திரும்ப எடுத்துட்டு வந்து கமருதீன், அது பார்வதி அப்படின்றது அவங்க நினைச்சாங்க. அதுக்கு தான் அவங்க போய் தனியா பேசலாம் பார்வதி, கண்டிப்பா உங்க மேல ஒரு சாரி கேட்கணும், திரும்ப எடுத்துட்டு வந்து நீங்க வந்துட்டீங்கன்ற மாதிரி சாரி கேட்டாங்க. சாரி கேட்க போனாங்க, நம்ம அப்புறம் பேசலான்ற மாதிரி சொல்லி முடிச்சாச்சு. மற்றபடி ஒரு பேட் டச்சு இதெல்லாம் சொன்னதை எக்ஸ்போஸ் பண்ணாங்களே, இப்படிலாம் பேசியிருப்பாங்க, இது கேஸ் போடலாம், அதை வந்து கிட்டத்தட்ட அப்பயே அடிச்சிருக்கணும், இந்த மாதிரி பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணதா சொன்னாங்க. அந்த இடத்துல பார்வதி அதை டீவியேட் பண்ணி வேற எங்கேயும் எடுத்துட்டு போன ட்ரை பண்ணாங்க. அந்த இடத்துல அழகா அரோரா போட்டு முடிச்ச தருணம் தான் அது. அதைத்தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொன்ன கான்டெக்ஸ்டும் நீங்க பாக்குற கான்டெக்ஸ்டும் புரியலன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல அந்த பொண்ணு அழகா புட்டு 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 பாயிண்ட், அந்த பேட் டச்னா என்ன, குட் டச்னா என்ன, அதை பேரண்ட்ஸே சொல்லி கொடுப்பாங்க, அதை எப்படி பார்க்கணும் எப்படி பார்க்க கூடாதுன்னு. நீங்க ஃப்ரஸ்ட்ரேஷன்ல என்ன வார்த்தை வேணா யூஸ் பண்ணிட்டு போலாமா அப்படின்ற கேள்விதான் அந்த பொண்ணு கேட்டுச்சு. அதைத்தான் நானும் சொல்றேன். நான் கோவத்துலங்க நான் சொல்றேன், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கிறேன். கோவத்துலங்க நான் யாரையோ போய் அடி அடின்னு அடிச்சிடுறேங்க கோவத்துல. நான் கேட்டா கோவத்துல அடிச்சிட்டேன் அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்ண முடியுமாங்க? அதைத்தாங்க அங்க பார்வதி பண்றாங்க, அதைத்தாங்க அந்த பொண்ணு எக்ஸ்போஸ் பண்ணுது. கோவத்துல போயிட்டு நான் வந்து சொல்லிட்டேன்பா ஒரு அலிகேஷனு, கோவத்துல சொல்லிட்டு நம்ம இருக்க முடியுமாங்க? அப்ப அது கோவமா இருந்தாலும் அதுல நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்றோம், எந்த மாதிரி ஆக்ஷனை ஷோகேஸ் பண்றோம், எந்த மாதிரி நம்ம பிஹேவ் பண்றோம், எந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தணும்ன்றது ரொம்ப முக்கியம். அதைத்தான் அந்த பொண்ணு சொல்லிச்சு. அதுக்கு அரோரா ஒன்றும் பண்ணலையே, அரோரா இது நான் அந்த கான்டெக்ட்ல இல்லை, இது இந்த கான்டெக்ட்ல அவங்க என்ன போய் அட்ரஸ் பண்ணாங்கன்றதான் பாயிண்ட். அந்த பொண்ணு தப்பு பண்ணது என்னன்னா, அதை கமருதீன் வந்து கன்க்ளூஷன் கிடைக்கல அப்படின்னு சொன்னதை நம்பிருச்சு. அதுதான் ஓகேவா, அதுதான் நம்பிருச்சு. அதை நம்பாம அது போய் கேட்டிருக்கலாம். அதுதான் அந்த பொண்ணு பண்ண தப்பு. அதுக்கு தான் போய் சாரி கேட்டாங்க. அதுங்காட்டி இப்படி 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 what is this அப்படின்றது தான் ஒண்ணு. அடுத்து கமருதீன் போயிட்டு உள்ள சூப்பர் டீலக்ஸ்ல திவ்யா, பார்வதி மற்றும் சாண்ட்ரா பேசிட்டு இருக்கும்போது, சாரி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் பார்வதி, கொஞ்சம் தனியா பேசணும் வரீங்களா அப்படின்னும் போது, இப்ப இதுதான் பேசி முடிஞ்சாச்சுல, திரும்ப இதை பத்தி என்ன பேசணும், இதை பத்திலாம் பேச தேவையில்ல, நீங்க கிளம்புங்கன்ற மாதிரி அங்க சாண்ட்ரா மொக்க பண்ணி அமுச்சு விட்டாங்க. எதுக்கு கமருதீன் திரும்ப போய் பேசணும்னு தெரியல. இப்பதான் அங்க வந்து ஒட்டுமொத்தா ரெண்டு பேருமே வந்து ஸ்டேஜ்ல வந்து அட்ரஸ் பண்ணி பெரிய பிரச்சனையாகி இவ்வளவு நேரம் முடிஞ்சிருக்கு. உடனே திரும்ப போய் ஸ்டார்ட் பண்ணுமா? அது தேவையில்லது, அனாவசியமற்றது. இல்ல குறிப்பா கமருதீன் எல்லாத்தையும் பண்ணிடுவார், சாரி சாரி சாரி, ஆனா திருத்திக்க மாட்டார். சும்மா பேருக்கு தான் சாரியை சொல்லுவோம், ஆனா நாங்க அதை ஆக்ஷன்ஸ்ல ஷோகேஸ் பண்ண மாட்டோம், அது திருத்திக்கவே மாட்டோம்னா ரொம்ப தப்பு. அதான் சொல்றேனே, இந்த பிஹேவியருக்குலாம் கமருதீன் இது வீட்லயே இருக்கக்கூடாது அப்படின்றது தான். ஓகே, இது ஒண்ணு. அதை தாண்டி இந்த ஃபேக் அலிகேஷன்லாம் கமல் சார் இருந்திருந்தா இது கேட்டிருப்பார், இந்த ஒரு விஷயம் இவ்வளவு தூரம் டிராக் ஆயிருக்காது, இதை கேட்டிருக்க ரீதியில கேட்டிருப்பாங்க. இதுல விஜேஎஸ் கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. போன சீசன்லயுமே விஷால் சௌந்தர்யாவோட இஷ்யூ அப்படிதான் இருந்துச்சு. இந்த சீசன்லயுமே கமருதீன் பார்வதி இந்த ஒரு இஷ்யூ சீரியஸான இஷ்யூலாம் அட்ரஸ் பண்ணாம கடந்து போறது ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்றது என்னோட ஆழ்மையான கருத்து அப்படின்றத சொல்லிக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்ததாக இன்னொரு பக்கம் லைவ்ல வந்து இந்த டிக்கெட் டு ஃபினாலேக்கு ஹைட்டு அளவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டாஸ்க்கு ஹைட்டு, வெயிட்டு, எவ்வளோ டிஸ்டன்ஸுன்ற மாதிரி ஃபுல் பாடியும் அளவு எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் லைவ்ல இவ்வளோ நேரம் போயிட்டு இருந்தது. இப்போ என்ன டிஸ்கஷன்னா, ஒரு நிமிஷம், இந்த பிஆர் மேட்டர் டிஸ்கஷன் வந்துச்சு இல்லையா? அதுல வந்து ஒரு பக்கம் சாண்ட்ரா பிஆர் பேக்கேஜ் எல்லாம் போட்ட உடனே ஒரு பக்கம் கமருதீன் காண்டாயிருவார். ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு போஸ்ட்டுக்கு. யாருங்க அந்த பிஆர் பேக்கேஜ் பதினஞ்சாயிரம் ஒரு போஸ்ட்டுக்கு கொடுக்குறான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு வந்து பேக்கேஜ் டீட்டெயில்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கமருதீன் அதை பத்தி சொல்லக்கூடாது, அதை பத்தி பேசக்கூடாது, நீங்க ஏன் சொல்றீங்க, நீங்க எது கேட்குறீங்க அப்படின்ற டீட்டெயில் டிஸ்கஷன் அங்கே போயிட்டு இருந்தது. அதுல சாண்ட்ரா சொல்றதுலாம் எனக்கு வந்து எனக்கு வந்து டவுட்டாவே இருக்கு சாண்ட்ரா சொல்றதுல. ஏன்னா பதினஞ்சாயிரம் ஒரு போஸ்ட்டுக்குன்னா அப்ப எத்தனை நாள் கணக்கு பண்ணி பாருங்களேன், அதுவே எவ்வளவோ ரேட்டு போகுது. எனக்கு டவுட் இருக்குங்க, சாண்ட்ரா சொல்றதுல உண்மை கலந்த பொய்களும் சேர்ந்து இருக்கிறதா தான் நான் நம்புறேன். ஏன்னா சாண்ட்ராக்கு ஒரு பிஆர் டீம் அப்ரோச் பண்ணாங்க, இவங்க அப்ரோச் பண்ணாமையா அவங்க அப்ரோச் பண்ணியிருக்க போறாங்க. இவங்களும் டீட்டெயிலாக விசாரிச்சிருக்காங்கல்ல, விசாரிச்சுட்டு காசு இல்லாம தானே விட்டுருக்காங்க. பாத்துங்க, இவங்களும் விசா இப்போ வச்சிருக்கலாமே, இப்போ வெளியே போன பிரஜன் கூட இப்போ வச்சிருக்கலாமே, வைக்காமலாம் இல்லை, வச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக சாண்ட்ரா தரப்புக்கும் நிறைய போஸ்ட் இதெல்லாம் வர்றது நம்மளால பார்க்க முடியுது. அப்படியே அவங்க இவங்க தான் வச்சிருக்காங்க, நான் அப்பாவி எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி டைலூட் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு. அடுத்ததாக என்ன பண்ணிட்டாங்க, Subiksha வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்க வந்தாங்க. அடுத்து யாருன்னா அரோராவும் அஞ்சு வாரம் எப்படி தான் சஸ்டெயின் பண்ணாங்க தெரில, அவங்களுக்கும் டீம் இருக்கும்ன்ற மாதிரி அரோராவை பத்தி பேசினாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத்தும் அவர் பண்ற பாடி லாங்குவேஜ் ஆட்டிடியூடும் சரியில்லை, அவர் இந்த வீட்டுக்குள்ள எப்படி தான் சஸ்டெயின் ஆனாரு, அதுக்கும் அவர் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாரு, குறிப்பா திவாகரோட ஆட்டிடியூட்ல இந்த மாதிரி நிறைய பிஹேவியர் அவர் பண்ணது தப்பா இருந்துச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு இந்த மீனவ சமுதாயத்திலிருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு பேச வருது. எப்படி அந்த பொண்ணு ஒரு எக்ஸ்பிளனேஷன் எல்லாரும் வந்து இதை வச்சு சொல்லிட்டு இருந்தாலும் அந்த பொண்ணு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வருது. கொடுக்க வரும்போது கானா வினோத், ஏம்மா நீ தான் நீ மட்டும்தான் வந்தன்ற மாதிரிலாம் பேசாத, இதெல்லாம் பண்ணாத, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்காங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு அந்த பொண்ணு அந்த பொண்ணு கருத்து வைக்க வருது. அந்த கருத்து வைக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? எப்படி அந்த கருத்து வைக்கும்போது இப்போ அந்த இவருக்கு என்ன பிரச்சனை, இவர் போய் அங்கே ஸ்டாப் பண்ணதா இருக்கட்டும், ஆக்ரோஷமா பேசினதா இருந்து தப்பா இருக்கு. ஏன்னா இதை நான் எப்படி பாக்குறேன்னா, கானா வினோத் அதுக்கு முன்னாடி கானா வினோத் அந்த பொண்ணு போட்டிருக்கும், சரி திரும்ப நீ இதை பேசுறியன்ற மாதிரி அங்க போய் பேசுற மாதிரி ஆயிருக்கும். ஓகே, அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சோடனே Subiksha தனியா வந்து கூப்பிடுறாங்க. ஓகே, எதுக்கு இப்படி சொன்னீங்க நீங்க சொல்லுங்க, நான் தப்பாவே சொல்லலமா, பிபில நிறைய பேர் வந்திருக்காங்கம்மா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, எத்தனை பேர் பிபில பிஷர் கம்பெனில இருந்து வந்திருக்காங்க நீங்க சொல்லுங்களேன், யாராவது பேர் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கேக்குது. பேர் சொல்லுங்கன்னா வந்திருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க, பேர் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. இல்லம்மா நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு, பெரிய பெரிய வேர்ல்டு சாம்பியன், அந்த செஸ்ல சாம்பியன் ஆயிருக்காங்க, பாக்ஸிங்ல ஆயிருக்காங்க, இந்த மாதிரி ஃபிஷர்மேன்ல இருந்து வந்திருக்காங்க. ஏம்மா நீங்க என்ன சொன்னீங்க, பிக் பாஸ்ல வந்திருக்காங்களான்னு கேக்குறாங்க. வந்திருக்காங்கன்னா நேம சொல்லுங்கன்னா நேம சொல்ல. உடனே ஃபிஷர்மேன்ல உடனே அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு ஃபிஷர்மேன் கம்பெனிலேருந்து யார் வந்திருந்தாலும் எனக்கு ஓகே தான், அது பிரச்சனை கிடையாது, நான் சந்தோஷமா தான் எடுத்துப்பேன், அது பெருமையாக தான் நான் பார்ப்பேன். இப்போ உங்களுக்கு எப்படி கானா பத்தி நீங்க பேசுறீங்களோ, கானா பத்தி இதெல்லாம் பண்றீங்களோ, எனக்கு நடந்ததை பத்தி எனக்கு இருக்கிறத பத்தி நான் தான் பேசுவேன், இதுல என்ன இருக்குன்ற மாதிரி பேசுறாங்க. அங்கிருந்து அந்த இஷ்யூ விக்ரம் கிட்ட போகுது. விக்ரம் கிட்ட போகும்போதும் அந்த பொண்ணு சொல்லிடுது, கானா வினோத்தோட பாடி லாங்குவேஜ் சரியில்லை, அவர் வந்து அந்த டோனே சரி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிருது. உடனே என்ன பண்றா விக்ரமே, ஆமாண்ணே நீங்க பண்ண பாடி லாங்குவேஜ் எனக்கு டோன் அப்படிதான் இருந்தது, அந்த பொண்ணு மீனவ சமுதாயத்திலிருந்து வந்திருக்குது, அந்த பொண்ணு நடக்கிற ப்ராப்ளம்ஸையும் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளத்தையும் அந்த பொண்ணு இந்த இடத்துல ஓப்பனா பேசுது, அது எதுவுமே நம்ம தப்பு சொல்ல முடியாது, அந்த அவங்க மக்களுக்கான போராட்டத்தை இங்க எடுத்துட்டு வந்து பேசுறது ரைட்டு தான், அதை தாண்டி என்டர்டெயின்மெண்ட்டும் பண்றால அது வேற மாதிரி இருக்குதுங்க, நான் ஃபீல் பண்றேங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் அந்த பொண்ணு வைக்குது. எப்படியும் அந்த பொண்ணு அந்த பாயிண்ட் விக்ரம் வச்சு சொல்லிட்டு இருக்கான். ஓகே, உடனே கானா வினோத், நானும் அந்த சம் அந்த அவங்களுக்கு பாட்டு பாடியிருக்கேன், இந்த சுனாமி எப்போ இதெல்லாம் பண்ணியிருக்கேன்ப்பா, நான் அப்படி சொல்லன்றாரு. இல்லைங்க நீங்க சொன்னது அப்படிதாங்க இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு விக்ரம். உடனே சாண்ட்ரா வந்து அவர் சொன்னதுல தப்பு இல்லை அப்படிலாம் கிடையாது, ஆக்சுவலா அவர் சொன்ன டோனே தப்பு தான், அதை இப்படிலாம் சொல்லக்கூடாது. உடனே சுபி என்ன சொல்லிட்டா, நான் யாரு என்ன பேசணும், நான் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன், நீங்க எனக்கு சொல்லக்கூடாது கானா வினோத், சொல்றதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு கிடையாது, நான் பேசுறது ஏன் விருப்பம், எனக்கு என்ன தோணுச்சோ நான் அட்ரஸ் பண்ணிக்கிறேன், நீங்க சொல்லாதீங்கன்ற மாதிரி சுபி வந்து ஸ்ட்ரெயிட் ஆன் ஃபேஸ் வந்து கானா வினோத் கொடுத்த தருணம் வந்து பிளாஸ்டா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணு விருப்பப்பட்டது அவங்க பேசட்டுங்க, நீங்க விருப்பப்படுது நீங்க வந்து உங்க பாடல் துறை சம்மந்தப்பட்டது பேசுறீங்களே, அந்த பொண்ணு அவங்க கஷ்டப்படுறது பேசட்டும், அதையே நீங்க பேசக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதுக்கான உரிமை அந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு சாண்ட்ரா சப்போர்ட்டா வர்றது, பார்வதி சப்போர்ட்டா வர்றது, ஸோ அவங்களே அவங்களுக்கான டேமேஜஸை ஃபேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எபிசோட்ல நிறைய பேருக்கு டேமேஜ் ஆயிருக்குது. எபிசோட்ல என்ன மாதிரி எடிட் பண்ணி போடுறாங்கன்றதை பார்த்து தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் மக்களே. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.